Sirumalai மலை மேலே போயிட்டு இருக்கோங்க. மொத்தம் வந்து 18 குண்டூசி வளைவு இருக்கு. நம்ம இப்போ மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிமலை சிவன் கோயிலுக்கு போகிறோங்க. என் கூட சேர்ந்து நீங்களும் ட்ரெக்கிங் வாங்க. இதான 7 கண்டிப்பாக கோயில். எங்க கூட சேர்ந்து நீங்களும் ட்ரெக்கிங் வாங்க. மேலே போயிட்டு சிவனை பார்க்கலாம். இன்னைக்கு புத்தாண்டு, ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாங்க, என்னால் என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இங்கே காட்ட முடியுமோ என்னால் முடிஞ்சாலும் நான் காட்டுறேன். வாங்க போகலாம்.
நம்ம போகிற இந்த சிவன் கோயிலுக்கு இதோட நான் 5வது தடவை போகிறேங்க. வாங்க இந்த தடவையும் என்னால் எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக காட்ட முடியுமோ பார்க்கலாம்.
ஆடுறாங்க கூட்டத்தை பொழந்துக்கிட்டு போகிறேன்.
இதுக்கு முன்னாடி நம்ம ஜூன் 2024 போயிருந்தோங்க. இப்போ ஜனவரி 1 நியூ இயர் அன்னைக்கு போயிருக்கோம். செம்மையாக இருந்தது கிளைமேட்டு. சிவனையும் அருமையாக பார்த்தாச்சு. Sirumalai அடிவாரத்தில் செக் போஸ்டில் டோக்கன் வாங்கணுங்க. வண்டிக்கு வாங்கிட்டு மேலே போகணும். போகலாம் வாங்க.
சரி காய்ஸ், நம்ம கிளம்புறோம். இப்போதான் முதல் மண்டை வந்திருக்கோம். நம்ம Sirumalai போக போகிறோம்.
கொஞ்சம் சவுண்ட் வரணும் வாயில வாயில கொஞ்சம் சவுண்ட் வரணும்.
ஆ ஆ எல்லாம் கிளம்புவோம்.
போலாம் போலாம்.
எல்லாம் கப்பலாக வந்திருக்காங்க. எங்கள் நேரம் இவங்களோட வந்திருக்கோம். இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். எனக்கு ஒன்றும் தெரில. ஆனால் நம்ம எப்பயுமே வரப்போ ஒரு 20 ரூபா வாங்குவாங்க. கூட ஒரு நண்பர் அவங்களால காட்டுறேன். அவரால் நமக்கு ஒரு 20 ரூபா மிச்சம் இன்னைக்கு. அதை சொல்லியே ஆகணும். அந்த 20 ரூபாய்க்கு கீழே எனக்கு செலவு இருந்தா.
போன பேசிக்காதீங்க, அங்க கேட்காது.
அப்போ நீங்கள் வால்யூம் கூட வைங்க. நாங்கள் எப்படி நீங்கள் சத்தமாக பேச முடியும், கத்த முடியுமா? அதுக்கு
இப்படிதான் என்ன நம்மளதான் திட்டுவாங்க.
நீங்கள்
நல்லது சொன்னா கூட திட்டுவாங்க. என்ன
தானே மைக் வாங்கி சொன்னாங்க. ஏன்னா நாங்கள்
எனக்கு ஒரு நாளைக்கு 10 ரூபா கிடைக்கிறதே பெருசா யூடியூப்ல. அப்புறம் எப்படி?
பல கோடி வருமானம் ஈட்டிக்கிறாங்க. போன மாசம் வேற மானிட்டேஷன் பண்ணிருக்கோம். அப்புறம் என்னடா
சரி, இப்ப நம்ம ஒரு குண்டூசி வளைவு வந்து நம்ம கிராஸ் பண்ணிருக்கோமா?
ஒரு ஹேர்பின் பெண்டு
ஹேர்பின் பெண்டு மொத்தம் 16 இருக்கோ?
18 நினைக்கிறேன்.
18 ஹேர்பின் பெண்ட் இருக்கு.
ஆமா, மலையேறி போகணும், மலையேறி போகணும்.
இப்போ டேரக்டா எங்க கோயிலுக்கா மேல மலை ஏறணுமா?
ஒரு பஸ் தான் நமக்கு இருக்கு.
ஆமா,
டேரெக்டாக மலை ஏறுறோம். வேற எங்கேயும்
பஸ் வருது.
இந்த மாதிரி பஸ்ஸை பாருங்க கைஸ். நீங்க வந்தீங்கன்னா அதில் தான் வர முடியும். ஏன்னா நார்மலாக டூ வீலர் வாடகைக்கு எடுத்து வரலாம். டூ வீலர் வாடகைக்கு வந்தால் ஒரு என் நம்பர் தரேன். நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபா.
கண்டிப்பா வரும். பார்த்து வாங்க, எப்படி போறாங்க
காரு சுத்தா பெரிய புரிஞ்சாடா நீங்க வேண்டாம்.
ஜி ஜி பேக்கர்ஸ்
சரி சூப்பர்.
சின்ன பசங்க பார்க்குறாங்க, நம்ம சேனலுக்கு சின்ன பசங்க ஃபேன்ஸாக இருப்பாங்க. நல்ல ஒரு பெண்டான வளைவுலாம் இங்கே இருக்குங்க. கொடைக்கானல் ரேஞ்சுக்கு நீங்க என்ஜாய் பண்ணணும்னா கொஞ்சம் சிரமம் தான். இங்க ஓரளவு நல்ல ஒரு கிளைமேட் இருக்கும். வெயிலே இருந்து ஒரு சில்னஸ் கிளைமேட் என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா இந்த இடம் ஒரு நல்ல ஒரு சூட்டபிளான இடம். திண்டுக்கல் மக்கள் அவங்க பிக்னிக் போற மாதிரி இந்த சிறுமலையை வந்துட்டு யூஸ் பண்ணிப்பாங்க. நாமக்கல் சேலத்துக்குலாம் எப்படி ஏற்காடோ திண்டுக்கல் மக்களுக்கு இந்த சிறுமலை.
ரெண்டு இருக்கு, திருமலையும் இருக்கு, கொடைக்கானலும் இருக்கு. திருமலை வந்து ஒரு ஏழைகளின் ஏற்காடுன்னு கூட சொல்லலாம். எப்படி கொடுக்குறேன் பாருங்க. என்ன சொல்ற?
கரெக்டு கரெக்ட். கொஞ்சம் வாட்ச் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. ஆமா, இவங்களை கொஞ்சம் என்னன்னு பார்க்கலாமா? பிஸ்கட் போட்டு welcome பண்றோம்.
பாருங்க,
கால் குட்டிகளா இருக்காங்க. Hi bye bro. வரும்போது ஜி ஜி ஜி, நான் ஒன்றும் கெட்டவன் கிடையாது ஜி. எனக்கு தெரிஞ்சு இந்த வெக்கேஷனை என்ஜாய் பண்றதுக்கு இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி 3 மாசத்துக்குமே வரலாம். 3 மாசம் டெய்லியும் கூட வரலாம். அவ்வளவு வந்து நல்லா இருக்கும். ஜாலியா நீங்க வந்து ரூமை போட்டு என்ஜாய் பண்ணலாம். சிவன் கோயிலுக்கு போறோம். சிவன் கோயிலே பார்க்கலாம். அது என்ன, அது என்ன என்ன கோயில் பேரு?
7 கன்னிமார் கோயில்,
ஏய் கோயிலுக்குடா, சிவன் கோயிலுக்குடா.
வெள்ளிமலை சிவன் கோயில்.
வெள்ளிமலை சிவன் கோயில் நாங்கள் போறோம். ஆமா, நாங்கள் போன தடவை போனப்போ எதுவுமே வாங்கிட்டு போல. இந்த தடவை வாங்கினா வாங்கிட்டு போறோம்.
ஆமா
சப்ஸ்கிரைபர் எல்லாம் நல்லா இருக்கணும். ஆமாங்க, இது போட்டோ எடுக்கிறதுக்குமே இந்த மாதிரி பார்த்து நல்லா பாருங்க தாராளமா. நல்லா ஸ்வீட் ஆச்சா?
திண்டுக்கல்ல இருந்து 34 கிலோமீட்டருங்க. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இந்த சிறுமலை மலை உச்சிக்கு வரணும்னா 34 கிலோமீட்டர். பஸ் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளா இருக்கு. நீங்க ஒன் டே வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களோட ஓன் வெஹிக்கிள்ல வந்தீங்க அப்படின்னா கரெக்டா இருக்கும். ஒன் டே ஃபுல்லா நீங்க வந்துட்டு மலையில இருக்கிற அந்த பிளேசஸ் எல்லாமே நீங்க சுத்தி பார்க்கலாம். மேல ரெசார்ட்டுமே இருக்கு. இப்ப நிறைய வந்து ஆக்டிவிட்டிஸ் கொண்டு வராங்க. நீங்க வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸா மாத்தணும் அப்படின்றதுக்காக. வாங்க, இன்னும் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றதையுமே நான் வந்து காட்டுறேன். இந்த சிறுமலையில பாத்தீங்க அப்படின்னா பலாப்பழம், ஜாக் ஃப்ரூட். இங்கே விளையிற பலாப்பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் வாழைப்பழமுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே மலை வாழைப்பழம் வேற லெவலில் டேஸ்ட் இருக்கும். அண்ட் மிளகு, இது எல்லாமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ். சிறுமலைக்கு வந்தீங்க இல்லை திண்டுக்கலுக்கு வந்தீங்கனாலே கேட்டுட்டு வாங்கிட்டு போவாங்க. சிறுமலை ஜாக் ஃப்ரூட், சிறுமலை பலாப்பழம், சிறுமலை மலை வாழைப்பழம் இருக்கா அப்படின்றத கேட்டு வாங்கிட்டு போவாங்க.
பாதி மலை கடந்து வந்துட்டோங்க. ஒரு நல்ல ஒரு ஸ்பாட்டு பாருங்க எப்படி இருக்குது அப்படின்னு. அப்படியே இங்கே ஒரு நீரோடை மாதிரி ஒன்று இருக்குது பாருங்க. கடைசி லாஸ்ட் டைம் நாங்கள் வரும்போது இந்த நீரோடையில் நாங்கள் ஒரு வாட்டர் பாட்டிலை தண்ணி பிடிச்சி குடித்தோம். அகைன் இந்த தடவையுமே அதான் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்த ஸ்பாட்டுக்கு வரும்போது கொஞ்சம் பார்த்தே இருங்க. ஏன்னா இங்கே பாருங்கள், எறும்பு தொல்லை தாங்க முடியாது. நிற்கிறீங்க அப்படின்னா பார்த்து வந்து நம்ம வந்து இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணணும். வாங்க தண்ணி பிடிக்கலாம்.
சுத்தமான மூலிகை தண்ணி, சுத்தமான மூலிகை தண்ணியை குடிக்கலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்ப சுத்தமான மூலிகை தண்ணி சாப்பிடலாம் வாங்க.
Come on guys, water can.
Water can உள்ள இருக்குடா. எங்க நீ தான் ஏய் உள்ள இப்போ தான் பேக்கில் வச்சேன்.
சரி வா, பரவாயில்ல. அப்படியே பிடிச்சி விட்டு ஏதாவது எறும்பு எறும்பு இருக்கும்.
எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க, வாட்டர் can எடுத்துக்கோங்க.
அதை எடுத்து அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு குடி.
ஏய் வளர்ப்புடா
பியூர் குளோனிசமா இருக்கணும். அப்புறம் நான் தண்ணி கொண்டு வந்தேன்.
ஆ சொல்றா.
I want more.
மோர் இங்கே கிடைக்காது ஜி, தண்ணி தான் இருக்குது, தண்ணி தான் குடிங்க.
இல்லை ஜி, ஜி இந்த மாதிரி தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது.
நானே வெயிட் பண்ணி இந்த மாதிரி ஒரு டெம்ப்ளேட் கிடைக்குமான்னு பார்க்குறேன் காமெடி பண்ணுறதுக்கு.
இல்லை இந்த மாதிரி தண்ணியை வேஸ்ட்
ம் டேய் போன தடவை வரும்போதே பார்த்தீங்கன்னா எறும்பு நிறையா இருந்தது, பார்த்துக்கங்களா. இப்போ நான் காமிச்சேன் எறும்பு இருந்தது, பார்த்து சர்வே பண்ணுங்க இந்த இடத்துல.
இப்போ வந்து தண்ணியை வேஸ்ட் பண்ணாம நம்ம என்ன ஊற்ற போறோம்?
டேய் டேய் கொஞ்சம் குடிச்சுக்கிறேன்.
இல்லைன்னா நம்ம இங்க பிடிச்சி நல்லா நிம்ம தண்ணியா நல்ல தண்ணியா குடிக்க போறோம்டா.
சரி சரி பண்ணுங்க.
அதனால இதை பாரு,
பார்த்து பார்த்து, கால் பார்த்து, கை பார்த்து
இந்த புடிங்க அதெல்லாம் சொல்லக்கூடாது. வயசு பையன்,
விட்டுட்டு வந்துடுவோம். டி சுபாஷே சுபாஷே விட்டுட்டு
வயசு பையன் உள்ள தவி இங்கிட்டு வரணும் வெளியே.
அதெல்லாம் உள்ள போறது என்ன இதா
வந்துடுவோம். புடி புடி.
தண்ணி
எப்படா இருக்கு?
ஏக்தம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இந்த மாதிரி தண்ணிய
ஐயா தமிழ்ல பேசுங்கய்யா.
நீங்க சிறுவாணி போனாலும் கிடைக்காதுங்க. சிறுமலை தண்ணி இது, அருமையான
ஆ
மூலிகை தண்ணி,
தண்ணி, சுட சுட ஜில்லுன்னு இருக்கு.
ம் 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 ஆ
மூலிகை தண்ணி.
ம் ஏன் ஜி ஏன் இரும்புறீங்க?
ஏங்க ஜில்லுன்னு குடிக்கிறான், சளி பிடிச்சுன்னா எங்க போறது?
நல்லா இருக்கா?
நல்லா இருக்காமா? வேற லெவல், வேற லெவல்.
இங்க சிறுமலையில சித்த மருத்துவரை பார்த்து சித்தியும் பார்த்துருக்கீங்க.
அப்பா பிடிக்கிறேன்டா.
அருமையா இருக்குடா டேய்.
அருமையா இருக்கு, ஏக்தம் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஆமா, ஃபில்டர் நல்லா ஃபில்டர் பண்ணி வருது.
நீங்க ஒண்ணுமே பண்ண தேவையில்லை, நெக்ஸ்ட் போலாங்க. நீங்க அதனால நீங்க என்ன பண்ணுங்க, கிளம்ப வீட்டுல இருந்து வர மட்டும் இவ்வளவு தூரம் பிரயாணம் பண்றதுக்கு மட்டும் உங்க பாசையில எம்சிடி பாசையில சொல்லணும்னா பயணம் பண்றதுக்கு மட்டும் நீங்க கொஞ்சோண்டு 1 லிட்டர் தண்ணி விட்டு வந்தா போதும், இங்க வந்து குடிச்சுக்கலாம்.
சரி சரி, போகும்போது மறக்காம அந்த பலாப்பழம் வாழைப்பழம்லாம் காட்டணும்.
என்ன ஆ விலை மட்டும் கேட்டு போதும்,
வேலை மட்டும் கேட்டுட்டு. ஆமா, ஒவ்வொரு தடவை வரும்போதுமே.
வாங்கி கொடுத்துருவாண்டா.
ஏய் ஜெரோ, உங்க பாட்டி வீடு இங்கே தானே இருக்கு? இங்க பாரு, போன தடவை ஏமாத்தினமா இந்த தடவை ஏமாத்திராத, போயிட்டு என்னன்றதை காட்டு சரியா?
ஏய் டேய் பாத்து வா, கொண்டா இரு. கொடுத்தாங்க.
விக்கி என்னதான் அர்ஜென்ட் பண்ணாலும் வீட்டுக்கு போகணும் அம்மா திட்டுவாங்கன்னு சொன்னாலும் இன்னைக்கு நம்ம வந்து உங்க தோட்டத்தையும் அந்த பலாப்பழம் அப்புறம் அந்த வாழைப்பழம்லாம் பார்த்துட்டு தான் இன்னைக்கு போறோம் சரியா?
வெள்ளாமரம் இதாண்டா,
தோட்டத்துக்கு போலாமா?
வெள்ளாமரம் இதாண்டா. என்னடா வெள்ளாமரம் இதாண்டா.
ம், இதுவா? எங்க ஜி?
ஆமா.
இந்த இதானே? ம், சரி, வண்டியை கட்டு, டைம் ஆகுது,
இதுதான் பலாப்பழம்.
ம் ஏ சோமர்
போகணும் சரியா?
ரொம்ப இருக்கும்.
ஆ ஜாங்கன் ஆவ்.
ஐயோ, உங்க ஆளுங்களாவே மாறிட்டான்டா.
கிளம்பிடுவாங்க.
ஆமா இவனே மேல இதே அங்க பாரு, அங்க பாரு, மேல அனி பாரு, வேற லெவல், வேற லெவல்
ஏய் வாவ், கிளைமேட்டை பாருங்க, வேற லெவல்ல இருக்குது. டேய் வர்றோம் வர்றோம், செம கிளைமேட்.
வைப்புடா இன்னைக்கு, வேற லெவல் தான்.
வாவ். ஆமா,
நல்லா சில்ல சாப்பிட்டு வேற லெவலில் இருக்குங்க, சூப்பரா இருக்குது. என்ஜாய் பண்ணக்கூடிய பிளேஸ். கொடைக்கானல் போக விருப்பம் இல்லை, போயிட்டு இருந்தாலும் ஒரு நாள் வர முடியாது அப்படின்னா இந்த சிறுமலை ஸ்பாட் தாங்க. திண்டுக்கல் மக்களுமே வந்து எழுதி கொடுத்துடலாம் உங்களுக்கு. Oh my God, my favourite place.
எப்படி இருக்கு பாருங்க. இது நீங்க நேர்ல பாத்தீங்கன்னா அந்த ஒரிஜினல் ஃபீலை வந்து நீங்க என்ஜாய் பண்ண முடியும். மாஸ் நல்லா இருக்குல்ல? கிளைமேட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு, அவ்வளோ ஒரு பனிமூட்டமா இருக்கு. நம்ம இதுக்கு மேலே தான் போக போறோம். மேலே போயிட்டுமே எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். கிளைமேட் வந்து சில்னஸ் வேற லெவலில் இருக்கு. வாவ், புயல் வேகத்துல எங்கடா போறீங்க? ஐயோ ஐயோ, சூப்பரா இருக்குடா, செம்ம சில்னஸா இருக்கு.
ஆமாடா, இவ்வளவு நான் எதிர்பார்க்கறேன்டா.
ஆமா ஆமா, சரி போலாமா?
டேய் ரொம்ப குளிருதுடா.
டைம் வேஸ்ட் பண்ணாமா?
ஆமா வேஸ்ட் பண்ணோம்.
ம், சரி வா.
பார்த்து போகணும். ஆமா, இன்னும் என்னடா 14 ஏன்னா 14 கிலோமீட்டர் வந்திருக்கோமா? இன்னும் 12 குண்டு சுழிவு. ஓகே, இன்னும் வந்து ஒரு 6 இருக்கு. 6 வந்துச்சுன்னா முடிஞ்சுச்சு, மேலே போயிடலாம். வெள்ளிமலை
தான் அங்க பாரு, இது எப்படி தெரியுது. அந்த மாதிரி உச்சி மலையில தான் நம்ம இருக்கோம். சிவன் கோயிலா அந்த மேல
தெரியும் தெரியும். நான் போகும்போது அந்த ஃபாக் அப்படியே இந்த மலை மேகங்கள் கிராஸ் பண்ணிட்டே போகும். இன்னைக்கு மட்டும் அது மட்டும் நம்ம பார்த்துட்டோம் இந்த வருஷம். 14th குண்டூசி வளைவு. மலையை பார்த்துக்கங்க எப்படி இருக்குன்னு. கிராஸ் பண்றோம், மலை ஏறுறோம் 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 ஏறுறோம். இது ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. இங்க இருந்து நம்ம அப்படியே அந்த வியூவை பார்க்கலாம். பட் 14வது குண்டூசி வளைவு வந்துட்டீங்க அப்படின்னா இந்த இடம் வந்து ஒரு நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டு, ஏரியல் டவர் மாதிரி இருக்கும். இங்கேருந்து இந்த மொத்த சிறுமலைக்கு நம்ம மேலே வந்தோம் பார்த்தீங்களா, கீழே இருக்க அடிவாரத்தை ஃபுல்லாக நம்மளால் பார்க்க முடியும், சுற்றி இருக்க மலையும் பார்க்க முடியும். இப்போ நம்ம மேலே போய் பார்க்கலாம் வாங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கேயே வந்து எவ்வளோ கேப் இருக்குன்னு செம்மையாக இருக்குல்ல. வாங்க அப்படியே மேலே போய் பார்க்கலாம்.
வாங்க மக்களே, பார்க்க போகிறது லைட்டான வியூ.
வாவ், எப்படி இருக்குல்ல.
Cool, it's cool.
கீழே நம்ம வந்த வழியா தானே? பா, அதான் சிட்டி தெரியுது. லைட்டாக தெரியுது, ஒரே ஃபாகாக இருக்குல்ல. என்னடா மேக்கப் போடுறியா?
ஏன்டா மெதுவாக போக வேண்டியதானே?
இல்லை ஜி, உங்களோட வண்டவாளம் தண்டவாளத்தெல்லாம் கப்பல் ஏற்றி காட்டலான்னு.
ஆமாம், இல்லைன்னா மட்டும் தெரியாது.
இங்கே பாருங்க, ஆல்ரெடி இவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கான். இன்னும் ஒரு மூஞ்சி வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆக்குறதுக்கு கையில் ஏதோ வச்சிருக்காரு.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, நல்லாக்கா?
நல்லா தான் இருக்கு.
நல்லா இது போட்டுருந்தா பேசி
ஆமாம், கலர் ஆக போகிறானாமா. இங்கே மலைக்கு மேலே வந்தோன்னே அந்த சில் வாட்டரில் மூஞ்சி கழுவணுமாமா அவருக்கு. ஆமாம், எங்க ஜி? அதான் சோப்பாச்சி. சூப்பர் ஜி, கழுவுங்க ஜி, பார்த்துடலாம்.
போதும்டா, நமக்கு இது போதும்டா.
சப்ஸ்கிரைபர்கள் காமிச்சிடலாம். ஆமாம் ஜி, இப்போ முதல்ல கேளுங்க.
இல்லடா,
இவர் கொண்டு வந்திருக்கிறது தம்மாந்துண்டு சோப்பு.
உத்தமபுத்திரன்ல இல்லடா,
ஏதோ ஒரு பெரிய கட்டி கொண்டு வந்த மாதிரி எனக்கும் இந்த சோப்பு வேணுமான்னு கேட்குறான். டேய், உனக்கே பத்துமான்னு தெரில. ஏதோ காமெடி பண்ண சொல்லு.
உத்தமபுத்திரன்ல விவேக் கேட்பான்ல, இந்த 10 ரூபா உனக்கு வேணாமாப்பா, வேணாங்க, அப்ப கொண்டாப்பா அந்த மாதிரி. இது வேணாம் இல்ல உனக்கு?
வேணாம் வேணாம் வேணாம், நீங்களே என்ஜாய் பண்ணுங்க.
சரி ஓகே, நானே இதை வச்சு நான் ஒரு வாரம் யூஸ் பண்ணுவேன்.
ஆமாம், பார்த்து யாராவது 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 எடுத்துகிட்டு போயிட போகிறாங்க. சி, என்ன இப்போ பொண்ணு பார்க்க போகிறோமா உனக்கு? ஆ, இப்படி மூஞ்சி கழட்டு தான் வருவாராங்க. டேய் இங்க பாருங்க.
அப்படி பொண்ணு பார்க்க கூட்டி போனாலும் தெரியல, ஏண்டா அப்படி பொண்ணு பார்க்கவும் கூட்டி போக மாட்டீங்க.
ஆமா ஆமா
கடைசி வரைக்கும் இவங்க மட்டும் பார்த்து வந்து பேனை பிடிச்சிட்டாங்க.
ஆமா,
நான் இங்கே ஓகே முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். நம்ம இதுக்கு மேல அலங்காரம் பண்ணா அவங்க என்ன டென்ஷன் ஆயிடுவாங்க. கிளம்பலாம் கைஸ்.
அலங்காரமா வீடியோ ஆன் பண்ண இவனுக்கு வாய் வளருதுங்க.
ஏன்டா வேற என்னடா சொல்ல, நான் ரெடி பண்ணிருக்கேன், ரெடி ஆயிட்டேன்ல, அதான் அலங்காரம் தமிழ்ல சொல்லுவேன்.
சரி சரி, திண்டுக்கல்ல இருக்கிற எல்லா சரி வாங்க. இப்போ நம்ம வேற எங்கேயும் நிற்க வேணாம், டைரக்டா வந்து வெள்ளிமலை அடிவாரத்துக்கு போயிட்டு நம்ம அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
லாஸ்ட் குண்டூசி வளைவு, இது மேலே ஏறிட்டோம் அப்படின்னா சிறுமலை நம்மளை வந்து ரீச் பண்ணிடுவோம். வாங்க, லாஸ்ட் குண்டூசி வளைவை இப்போ கிராஸ் பண்ணிட்டோம். கிராஸ் பண்ணோன்னே பாருங்க, புதுசாக ஒன்று வந்து அரோமா கார்டன். அடிக்கடி வந்திருக்கேன், இப்போதான் இது புதுசாக இருக்கு, அரோமா கார்டன் சொல்லிட்டு இருக்கு. இதுதாங்க மலை உச்சி. இப்போ போனோம்னா நம்மளால வந்து சிறுமலைன்னு சொல்லிட்டு ஒரு போர்டு இருக்கும், அதை பார்க்க முடியும்.
இதாங்க போர்டு. வந்துட்டாங்க, சிறுமலை ஊராட்சி மன்றம். மேல வந்துட்டோம். நிறைய ரெசார்ட் இருக்கு. அவ்வளவுதாங்க. இங்கேருந்து நம்ம அப்படியே போனோம் அப்படின்னா வெள்ளிமலை சிவன் கோயிலுக்கு போயிடலாம். என்னடா எதுக்குடா?
வெளியே போடுவாங்க.
போ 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 போ. ஏதோ புதுசா கண்டுபிடிச்சிருக்கான். ஆமா போகுது. எப்பா என்ன ஒரு அழகான ஒரு கிளைமேட்டுங்க. பாருங்க வந்துட்டோம். ஒரு நல்ல ஒரு குட்டியான ஒரு குளம் மாதிரி இருக்கு. என்னடா அதான் அதான் மிளகு செடியா? மிளகு செடின்னு சொல்றான், அவனுக்கே தெரியாதுன்னு தெரியல.
டேய் இல்ல
இது ஒரு குளம். நல்லா சுத்திக்கும் பாத்தீங்கன்னா மலையா இருக்கு. எங்கடா கோயிலுக்கு போறோம் கோயிலுக்கு போறோம்னு சொல்லிட்டு சுத்தி போற வழியெல்லாம் காமிச்சிட்டு நினைக்காதீங்க. போறோம், சிவனை நல்லா தரிசனம் பண்றோம், ஆசீர்வாதத்தோட வந்து நம்ம ரிட்டர்ன் வரோம்.
டவர் அங்கதான் இருக்கு.
ஆமா
நான் வந்தா சொல்றேம்மா, ஏதோ மணியக்காரனா வா தம்பி, மேல மோதிக்கிறாரு பாப்பா.
சரி சரி,
சிவன் கோயிலுக்கு போனீங்களா இல்லையா? போயிட்டு வந்துட்டீங்களா?
இப்பதான் போறோம். இந்த இப்பதான் போறோம்.
சரி, போயிட்டு வந்து உட்காருங்க போங்க.
ஆமா.
கூட்டம் அன்னைக்கு நிறைய இருக்கு. 1/2 லிட்டர் பால் வாங்கி,
ம்
சரி.
1/2 லிட்டர் பால் சூடம் பத்தி ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு ரூபாய்க்கு 30 ரூபா அந்த லாஸ்ட்.
ம் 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 சரி சரி.
சரியா? வாங்கிட்டு போயிருங்க. அதே அன்னைக்கு அவசியம் செய்யணும்.
ஆ ஆ சரி.
அவசியம் செய்யும் போது சாமி போயிட்டு வாங்க.
ம் போயிட்டு வந்துடலாம், போயிட்டு வந்துடலாமா, போயிட்டு வந்துடலாமா, இன்னும் போவே இல்லை.
இங்கே தப்பா மூணு பேர் ஆள் கொண்டு.
எனர்ஜெட்டிக்காக இருக்கும்,
என்னது? நீ என்ன சொன்ன?
எனர்ஜெட்டிக்காக இருக்கும்டா மலை மேலே ஏறுறதுக்கு. போலாமா?
கைஸ் பஸ் வந்துருச்சு.
ஆமா, நம்ம வண்டி தான்டா. போலாமா? சரிம்மா, வரேன். போலாம்டா.
பால் வாங்கி.
ஆ கண்டிப்பா போலாம். அருமையான டேஸ்ட்டு. ஆ வாழைப்பழம் சூப்பராக இருந்துச்சுங்க. சாப்பிட்டாச்சு. கோயிலுக்கு போக போகிறோம். இடத்துல வந்துட்டோம்.
பனிக்கால இந்த சீசன்ல
ஆமாம், இது ஒரு செயற்கையான ஒரு நீர்வீழ்ச்சிங்க. இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம் வந்தீங்க அப்படின்னா. பாருங்க, மக்கள் பிக்னிக் மாதிரி வந்து நல்லா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு ஸ்பாட்டு. இன்னும் ஒரு 2.5 கிலோமீட்டர்ஸ் நம்ம போனோம் அப்படின்னா வெள்ளிமலைக்கு போயிடலாங்க. வாங்க போகலாம். இந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அடர்ந்த மரங்கள் அப்படியே இந்த ரோட்டுக்கு நடுவில் இருக்கு. எவ்வளோ ஒரு குளுமையான இடமா இருக்கு பாருங்க. வேற லெவல்ல இருக்கு. சுத்திக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மிளகு செடி தான். ஃபுல்லா தைல மரங்க. கோயிலுக்கு பக்கத்துல வந்துட்டோம். இந்த இடம் ஃபுல்லா அப்படியே தைலமோட வாசனை அந்த அளவுக்கு இருக்கு. இப்போ இந்த ரைட் எடுத்தா வந்துடும்லடா.
ரைட் எடுத்தோம்.
அவ்வளவுதாங்க, வந்துட்டோம் கோயிலுக்கு. இந்த மலைக்கு இந்த தெரியுது பாத்தீங்களா, இதுதான் வெள்ளி மலை. நம்ம இப்ப வந்துட்டோம். இந்த பாருங்க, இதுதான். ரைட் எடுத்தோம் அப்படின்னா வந்துடும். சூப்பர். நம்மளோட வெள்ளி மலை தெரியுது பாருங்க. இந்த மலை தான் நம்ம வந்து இப்போ ஏற போறோம். மேலே வந்து சிவன் இருக்கார். லிங்க வடிவில் போய் பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கலாம். கூட்டம் இருக்கும் போலயே பயங்கரமா.
பயங்கரமாவா? அதிபயங்கரமா இருக்கும்.
நம்ம எதிர்பார்த்த அந்த கிளைமேட் மேல இருக்கும்னு நினைக்கிறேன் விக்கி.
என்ன அப்படி வர்றானா? டேய் இங்கிட்டு வரா,
ஆமா,
இதுல போயிடுவோம். அது கடபுட கடபுட. ஆ கடபுட கடபுடன்னு இருக்கும்.
பார்த்து போங்க.
நியூட்ரா போட்டு.
வெள்ளிமலை வந்துட்டோங்க. அவ்வளோதான். இப்போ பைக்கை போய் பார்க் பண்ணிட்டு மலை ஏற நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சூப்பராக இருக்குது இடம். நீங்களே பார்க்குறீங்கல்ல, நானாக தான் வந்து எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் காமிச்சிட்ருக்கேன். இது வந்து நம்ம பைக்கு காரை பார்க் பண்ணிக்கலாம். எஸ், வந்துட்டோம். இது இறங்கிக்கிறேன். வந்தாச்சு. கூட்டம் இருக்கு போலயே நல்லா. போலாமா?
போகலாம் கைஸ்.
சூப்பரா. போலாமா?
ம் போகலாம்.
ரொம்ப விட்டு வந்துட்டீங்க.
யாரு? ஆ மகேஷா? அவன் எங்கே வர போகிறேன்?
அங்கே சொந்தம்.
அவன் ஊர்ல இருந்தாலும் வர மாட்டான்டா. ஆ
நீங்கள் இப்போ நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் முன்னாடி போங்க.
ஏண்டா இதை நான் முடிச்சுடுவோம்டா.
பரவாயில்ல ஜி, இந்தாங்க.
சார் கோயிலுக்கு வந்தவனா
ம், சிறப்பான தரிசனம். ஆ அப்படியா?
பீஸை ஃபீல் பண்ணுவோம்டா.
பண்ணு, தனியாக ஃபில் பண்ணு.
இல்லைன்னா அங்கே போகலாம்டா.
ஆ, நல்லா பட்டையை போட்டு.